திருப்பாடல் நீதியின் கடவுளுக்கு நன்றி செலுத்துதல் ஆண்டவரே என் வியத்தகு உம் செயல்களை எல்லாம் எடுத்துரைப்பேன் உம்மை முன்னிட்டு மகிழ்ந்து களி கூறுவேன் உன்னதர உமது பெயரை போற்றி பாடுவேன் என் எதிரிகள் பின்னிட்டு திரும்புவார்கள் உமது முன்னிலையில் இடர் விழுந்து அழிவார்கள் நீர் நீதி நடுவராய் அரியணையில் வீச்சிருக்கின்றீர் என் வழக்கில் எனக்கு நீதி வழங்கினீர் வேச்சினத்தாரை கண்டித்தீர் அழித்தீர் அவர்களது பெயர் இனி ராதா பாடி அடியோடு ஒழித்துவிட்டீர் எதிரிகள் ஒழிந்தார்கள் என்றும் தலையெடுக்க முடியாமல் அழிந்தார்கள் அவர்களின் நகர்களை நீர் தரைமட்டம் ஆக்கினீர் அவர்களை பற்றிய நினைவு அச்சு போயிற்று ஆண்டவர் அரியணையில் என்றென்றும் வீச்சிருக்கின்றார் நீதி வழங்குவதற்கென்று அவர் தம் அரியணையை அமைத்திருக்கின்றார் உலகிற்கு அவர் நீதியான தீர்ப்பு வழங்குவார் மக்களினத்தாருக்கு நேர்மையான தீர்ப்பு கூறுவார் ஒடுக்கப்படுவோருக்கு ஆண்டவரே அடைக்கலாம் நெருக்கடியான வேலைகளில் புகலிடம் அவரே உமது பெயரை அறிந்தோர் உண்மையில் நம்பிக்கை கொள்வர் ஆண்டவரே உம்மை நாடி வருவோரை நீர் கைவிடுவதில்லை சீயோனில் இருக்கும் ஆண்டவரை புகழ்ந்து பாடுங்கள் அவருடைய செயல்களை மக்கள் அறியுங்கள் ஏனெனில் ரத்தப்பழி வாங்கும் அவர் எளியோரை நினைவில் கொள்கின்றார் அவர்களின் கதறலை அவர் கேட்க மறவார் ஆண்டவரே என் மீது இரக்கமாயிரம் என்னை பகைவரால் எனக்கு வரும் துன்பத்தை பாரும் சாவின் வாய் நின்று என்னை விடுவியும் அப்பொழுது மக்கள் சியோனின் வாயில்களில் உம் புகழ் அனைத்தையும் பாடுவேன் நீர் அளிக்கும் விடுதலை குறித்து அகமபிவேன் வேற்றினத்தார் வெட்டின குழியில் அவர்களே விழுந்தார் அவர்கள் மறைத்து வைத்திருந்த வலையில் அவர்கள் கால்களை சிக்கிக்கொண்டனர் ஆண்டவர் நீதியை நிலைநாட்டுவதன் மூலம் தம்மை வெளிப்படுத்தியுள்ளார் பொள்ளார் செய்த செயலில் அவர்களை கொண்டனர் பொள்ளார் பாலாதத்திற்கு செல்வர் கடவுளை மறந்திருக்கும் வேச்சினத்தார் யாவரும் அங்கே செல்வர் மாறாக வறியவர் என்றுமே மறக்கப்படுவதில்லை எளியோரின் நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது ஆண்டவரே எழுந்தும் மனிதரின் கை ஓங்க விடாதேயும் வேச்சினத்தார் உமது முன்னிலையில் தீர்ப்பு பெறுவார்களாக ஆண்டவரே அவர்களை அடைய செய்யும் தாம் வெறும் மனிதரே என்பதை மேட்சினத்தார்க்கு உணர்வார்களாக